நீங்கள் வெளியே போய் விமர்சிங்க, இங்கே வேண்டாம். இந்த மாதிரி அந்த விமர்சகரையுமே வெளியே அனுப்பின பிக் பாஸ். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டைட்டிலை வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசையில் வந்த விமர்சகரை பார்த்தீங்க அப்படின்னா வெளியேற்றிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிற ரெண்டாவது விமர்சகர் இவங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது நம்ம ரியா தான். ஆக்சுவலாக இந்த வீக் பார்த்தீங்கன்னா மஞ்சரி அப்படி இல்லைனா சாட்சனா தான் வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் நினைச்சாங்க. இருந்தாலும் சாட்சனாவை எப்படியாச்சும் காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இந்த வாரம் வெளியேற்றப்பட்டிருக்கிறது சாட்சனாவோ இல்லை மஞ்சரியோ கிடையாது, வைல்ட் கார்டு மூலியமாக வந்த பிக் பாஸ் விமர்சகரான ரியா தான். ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியை விமர்சனம் பண்ணிட்டு வந்த ரியாவை போட்டியாளர் ஆக்குனாங்க. அங்கேயும் அவங்க விமர்சகர் போல தான் நடந்துக்கிறதா ஒரு புகார் எழுந்துச்சு. போட்டியாளர்கள் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற சக போட்டியாளர்களுமே ரியாவை விமர்சிச்சாங்க. இப்போது நீங்கள் போட்டியாளர் ரியா, விமர்சகர் இல்லை அப்படிங்கிற மாதிரியா கூட சொன்னாங்க. இந்த நிலையில தான் நீங்கள் போட்டியாளராக இருந்தது போதும், வெளியே போயிட்டு எங்கள் நிகழ்ச்சியை விமர்சிக்கிற வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வந்துட்டு ரியாவை வந்துட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. ரியா வெளியேற்றப்பட்டதில் ஒன்றும் பெருசாக கவலை கிடையாது. அவங்க பிக் பாஸ் வீட்டில் எதுவுமே செய்யலை. ஆனால் இந்த சாட்சனா எப்படி வார வாரம் காப்பாற்றப்படுறாங்க, அவங்களுக்கு பெருசாக ஓட்ஸும் வரல. சாட்சனாவை காப்பாற்றுறது யாருன்னு எங்களுக்கு தெரியும், இன்னும் எத்தனை வாரம் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. இதுக்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா இது அநியாயம் அப்படிங்கிற மாதிரியாவும் புலம்பிட்டு வராங்க. முன்னதாக இந்த பிக் பாஸ் ஷோ ஆரம்பிச்சப்போ கலந்துக்கிட்டவர் தான் விமர்சகர் ரவீந்தர். ஸோ பிக் பாஸ் விமர்சகரான அவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் கலந்துக்கிட்ட ஒரே வாரத்தில் வெளியேற்றப்பட்டுட்டார். அண்ட் விமர்சகர் ரியாவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஷோவில் கலந்துக்கிட்ட ரெண்டாவது வாரத்தில் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விமர்சகருக்கும் இந்த பிக் பாஸ் ஷோக்கும் செட்டே ஆகாது அப்படிங்கிறது போல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த விமர்சகர்கள் ஒவ்வொருத்தவங்களாக வெளியேற்றப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே ரியா பார்த்தீங்கன்னா இந்த வீக் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், ரியா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 சம்பளம் பேசப்பட்டு அவங்க இந்த வீட்டுக்குள்ள மொத்தமாக 14 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. ஸோ 1,40,000 சம்பளத்தோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.